Hello friends, good evening. எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லாரும் எப்படி இருக்கே? சௌக்கியமா? இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டால், இன்றைக்கி நம்மளோட வீட்டில் தான் வந்து நம்ம இன்றைக்கி, அதாவது இன்றைக்கி நைட்டு Tiffin வந்து நம்ம வீட்டில் தான் வந்து பண்ண போகிறதா இன்றைக்கி பார்க்க போகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம், மஹாளய பஷத்தோட இன்றைக்கி ஏழாவது நாள் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து மோர்க்கூழ் தான் வந்து பார்க்க போகிறோம். மோர்க்கூழுக்கு தேவையானலாம் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதுவும் வந்து ஒரு Tiffin வந்து இதுவும் வந்து பண்ணலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் இல்லாததுக்கு இதுவும் பண்ணலாம். அதுக்கு வந்து மோர் வந்து நல்லா ஒரு அரை லிட்டர் பக்கம் எடுத்து வச்சுருக்கேன். மாவு ஒரு கப் எடுத்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையானது மோர் மிளகா தான் மெயினாக வேணும். மோர் மிளகா இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த காம்போடவே போட்டால் நல்லாயிருக்கும். அதனால் நல்லா ஒரு நாலஞ்சு மிளகாக்கு எடுத்து வச்சுருக்கேன். காரம் அது கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் நாலஞ்சு மிளகாக்கு மேலே எடுத்துகிட்டு இருக்கேன். உங்களுக்கு காரம் நிறைய இருந்தால் உங்களுக்கு ரெண்டு மூணு மிளகா கூட போதும். நான் வந்து எனக்கு இதில் வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்குது, அதனால் ஒரு நாலஞ்சு மிளகாக்கு மேலே எடுத்துகிட்டு இருக்கேன். அதுக்கு தேவையானது உப்பு, பெருங்காயம், எண்ணெய் எடுத்துகிட்டு இருக்கேன். அப்புறம் பார்த்தா கடலை பருப்பு, உளுத்தம் பருப்புலாம் தாளிக்க போகிறோம் நம்ம. அதெல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டுருக்கேன். தண்ணி வந்து நம்ம விட்டுட்டு மாவில் வந்து இந்த அரிசி மாவு கொட்டி கரைக்க போகிறோம். அதுக்கு தண்ணி வந்து தேவையானது எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போ இது எல்லாமே வந்து நம்ம ஃபஸ்ட்டு இந்த மாவு வந்து இதில் கொட்டிட்டு கரைச்சிக்க போகிறோம். நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ நீர்க்க கரைக்கிறோம் அவ்வளோக்கு எவ்வளோ மோர்க்கூழ் நல்லா இருக்கும். கொஞ்சம் நல்லா நீ நீர்க்க வந்து கரைச்சிக்கணும். நல்லா தயிராக இருந்தால் உங்களுக்கு நல்லா சிலுப்பி எடுத்து வச்சுடுங்க மோரா அப்படி. இப்போ நான் இதை வந்து உங்களுக்கு கரைச்சி காட்டுறேன் அப்படின்ட்டு. இப்போ நம்ம வந்து இந்த அரிசி மாவு வந்து இதில் கொட்டிட்டு நல்லா அதை வந்து கரைச்சி விடுவோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீர்க்க வேணும் உங்களுக்கு. நல்லா கையிலே நல்லா கையில் கரைச்சி கரைக்கும் போது உங்களுக்கு நல்லாயிருக்கும், நீர்க்க வரும். கட்டை இல்லாமல் வந்து கரைக்கணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாவை போட்டுட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம நல்லா நீர்க்க அப்படி கரைச்சி எடுத்து வச்சுக்கிறோம். நான் வந்து கொஞ்சம் கூட மாவு வந்து போட்டுட்டேன். உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ மாவு எடுத்துட்டுருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மாவை வந்து நம்ம வந்து போட்டுக்கலாம், பார்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா நீர்க்க இருந்தால் மோர்க்கூழ் வந்து நல்லா வரும். இப்படி தத்த இப்படி தான் இருக்கணும். வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் அப்படி வந்து இருக்கணும். இப்போ நான் வந்து இதை வந்து கரைச்சின்னு இருக்கேன். இப்போ நான் வந்து அடுப்பு வந்து மூட்டியிருக்கேன். இதில் வந்து எண்ணெய் வந்து விட்டுக்கிறேன். எண்ணெய் வந்து கொஞ்சம் நிறைய தாராளமாக இதுக்கு வேணும். அப்போ தான் மோர்க்கூழ் வந்து நல்லா கலரத்துக்கு சரியாக இருக்கும். அடியில் நிறைய எண்ணெய் வந்து நம்ம விட்டுக்கலாம். கடைசியில் கலரத்துக்கு மேலேயும் வந்து விட்டுக்கணும். எண்ணெய் இந்த அளவுக்கு நிறைய இருந்தால் தான் உங்களுக்கு ஒட்டாதிக்கு நல்லா வரும். அதே மாதிரி ஒட்டினாலும் நல்லா இருக்கும். அடியில் காந்தல் வந்து ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். இப்போ இதை வந்து நம்ம எண்ணெய் வந்து விட்டுருக்கோம். சின்னதாக்கிக்கிறேன் நான். காயத்துக்குள்ளே இதில் வந்து நம்ம வந்து உப்பு போட்டுக்கலாம். நான் வந்து உப்பு போட முன்னாடியே போட்டு ஃபஸ்ட்டே கரைக்கிறதே போட்டுக்கணும். நான் வந்து மறந்துட்டேன். இப்போ வந்து போட்டுக்கிறேன் நான். உப்பு நல்லா ஒரு ரெண்டு ரெண்டே கால் ஸ்பூனுக்கு நான் வந்து போட்டுக்கிறேன். அடுத்தது பெருங்காயம், பெருங்காயமும் வந்து போட்டுக்கிறேன். இப்போ எல்லாமே போட்டுட்டு ஒன்று நல்லா அதில் கரைச்சி வச்சுன்னுடுவோம். எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சின்னு இருக்கு. இப்போ நம்ம அதுக்கு தேவையான பொடியெல்லாம் வந்து போட்டுடுவோம். அதாவது கடுகு, பருப்பெல்லாம் வந்து போட்டுடுவோம்.
கடுகு ரெண்டு ஸ்பூன், ரெண்டு ரெண்டரை ஸ்பூனுக்கு போட்டுக்கிறேன். நல்லா வெடிக்கட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒன்றா பருப்பெல்லாம் போட்டுப்போம். இப்போ வந்து கடுகு வந்து வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு இல்லையா? இப்போ நம்ம வந்து பருப்பு போட்டுக்கலாம். உளுத்தம் பருப்பு, அடுத்து கடலை பருப்பு. இது வந்து நீங்கள் இப்போது உங்களுக்கு கருவேப்பிலை வேணும்னா நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சேர்க்கலை. இப்போவே இந்த இந்த மிளகா வத்தலும் வந்து இப்போவே இதில் வந்து போட்டுடலாம். நல்லா மிளகாவை வந்து நல்லா பொரியணும். இப்போ பாருங்க, நல்லா பருப்பெல்லாம் செவந்து மிளகாலாம் நல்லா வறுபட்டுருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து நம்ம விட்டுருப்போம். சிம்மிலே வச்சு விட்டுக்கோங்க. விட்டுட்டு நல்லா கட்டை இல்லாமல் கலரணும். அப்படியே மாவு வந்து இது கொஞ்சம் நல்லா வேகணும். வேகிறதுக்கு லேட்டும் ஆகும். அதனால தான் வந்து நம்ம வந்து நீர்க்க வந்து கரைச்சிக்கிறோம். நீர்க்க கரைச்சா தான் அந்த மொல்ல நல்லா வெந்து மாவு நல்லா நமக்கு முறுக்குக்கு ரெடியாகி வரும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் கூட இந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ விட்டுட்டு இதை ஒன்று கரைச்சி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு இதெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கான்னு வந்து இப்போ பார்த்துக்கணும். அப்படி வேணும்னா இப்போ சேர்த்தா தான் உண்டு. அப்புறமா கலர்னதுக்கப்புறமா சேர்க்க வந்து முடியாது. இது அப்படியே கிண்டிகிட்டே இருக்கணும் கைவிடாதுக்கு. இது நல்லா கெட்டியாக ஆகும். கெட்டியாக ஆனதுக்கப்புறம் நம்ம மூடி மூடி வச்சு நல்லா வேக வைக்கணும். இப்போ கொஞ்சம் கலரிட்டால் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்க, இப்போ நான் வந்து கலரின்னு இருக்கேன். கலர கலர எப்படி கெட்டியாக இருக்குது பார்த்தீங்களா? நல்லா இந்த மாதிரி நல்லா க கலரிண்டே இருக்கணும். நல்லா அந்த மாவெல்லாம் நல்லா வேகணும். ஆனால் சிம்லேயே தான் வச்சு வ கலரணும். சிம்லேயே வச்சு கலர்னா தான் நல்லா உங்களுக்கு வந்து அந்த மாவும் வந்து வேகும். ஏன்னா சீக்கிரமாக ஆகிடும், சீக்கிரமாக அடி பிடிச்சிடும். மேலே மாவு வேகாது, அடியில் வந்து காந்தல் மட்டும் வந்து நிற்கும் உங்களுக்கு. இப்போ பாருங்க, இது நல்லா வந்து கெட்டியாகிட்டே இருக்கு. நல்லா நம்ம வந்து கைவிடாதக்கு கலரிண்டே இருக்கணும். இந்த மாதிரி நல்லா கலரிட்டு மாவு வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே உங்களுக்கு கொஞ்சம் வெள்ளை வெள்ளையாக தான் இருக்குது. நல்லா வந்து இன்னும் நல்லா எடுத்து கலரிட்டு மூடி மூடி கலரணும். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு எண்ணெய் வேணால் எண்ணெய் வந்து விட்டுக்கலாம். இப்போ நான் வந்து கொஞ்சம் கூட எண்ணெய் வந்து விட்டுக்கிறேன். விட்டுட்டு இப்போ இதை நல்லா திருப்பி கலரிக்கிறேன். நல்லா கலரிட்டு நல்லா இதை வந்து மூடி வச்சுருவோம். மூடி மூடி நம்ம வந்து நல்லா பண்ணிக்கலாம். இப்போ வந்து மூடி வச்சிடுறேன் நான்.
இப்போ இதை அப்படியே மூடி கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டும். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் நல்லா வந்ததுக்கப்புறம். இப்போ இதை நான் உங்களுக்கு திறந்து காட்டுறேன் எப்படி வந்திருக்கு பார்க்கலாம். இது பாருங்க, நல்லா வந்து மோர்க்கூழ் வந்து நல்லா ரெடி ஆகிட்டு இருக்கு. நல்லா கலரி பண்ணோம். மாவு இன்னும் கொஞ்சம் நல்லா வேகிறதுக்கு இருக்குது. அங்கங்கே கொஞ்சம் வெள்ளை வெள்ளையாக நமக்கு தெரியுது, பார்க்கும்போதே நமக்கு தெரியும். நல்லா கலரி விட்டுட்டு அடியில் பாருங்க நல்லா அப்படியே காந்தல் வரும். அதெல்லாம் நல்லா கலரி கலரி விட்டுக்கலாம் இப்போவே. அப்புறம் என்ன அடியில் பிடிச்சிச்சுன்னா எடுக்கிறது கஷ்டமாக இருக்கும். இப்போ இதை திருப்பி நம்ம மூடி வைப்போம். திருப்பி நல்லா வேகட்டும். வேகட்டும் காட்டுறேன். இப்போ நம்ம இதை திருப்பி எடுத்து பார்ப்போம். பாருங்க, நல்லா வந்து ரெடி ஆகிருக்கு. நல்லா அடியிலெல்லாம் நம்ம நல்லா கரண்டியில் சுரண்டி எடுத்துக்கலாம். எண்ணெய் நிறைய விட விட தான் அது நல்லா வெந்து நல்லா நல்லா இருக்கும் மோர்க்கூழ் சாப்பிட்றதுக்கும். எண்ணெய் இல்லைன்னா உங்களுக்கு வெறும் மாவாகவே இருக்கும், நல்லாவே இருக்காது. அதே சமயம் வந்து உங்களுக்கு தயிர் மிளகா போட்டால் தான் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் மோர்க்கூழுக்கு. மோர்க்களிக்கு தயிர் மிளகா தான் நல்லா டேஸ்ட் நல்லா கொடுக்கும். இது இன்னும் ஒரு அஞ்சு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கூட நல்லா மூடி வைக்கிறேன். நல்லா எடுத்து கலரிட்டு உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் எண்ணெய் வேணும் போல் தோ தோணித்துன்னா நீங்கள் விட்டால் போதும். எனக்கு வந்து இப்போ இது கரெக்டாக இருக்குது, என்ன நான் எண்ணெய் விட போகிறது கிடையாது. வேணும்னு தோணினா நீங்கள் எண்ணெய் விட்டுக்கலாம். நான் இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கூட மூடி வைக்கிறேன். இதை வேகட்டும் பார்க்கலாம்.
இப்போ இதை பார்க்கலாம், ரெடி ஆகிடுதான்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, நல்லா வந்து ரெடி ஆயாச்சு. நல்லா கலரி விட்டுக்கிறேன் சேர்த்து. அதாவது இது என்ன பதம் அப்படின்னு கேட்டால் தொட்டால் நல்லா ஒட்டாமல் இருக்கும். தொடும்போது தெரியும் உங்களுக்கு அந்த மாவோட பதம் நல்லா வெந்திருக்கா என்னங்கிறது. நல்லா வந்து ரெடி ஆயாச்சு. நான் இதை ஆஃப் பண்ணிடுறேன். என்னோடய மோர்க்கூழ் வந்து ரெடி ஆயாச்சு. இன்றைக்கி நம்மளோட மோர்களி எப்படி பண்ணது நீங்களாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு லைக் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Okay friends, thank you.